வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தமிழ் வாய்ஸ் ஓவர் படம் பார்க்குற நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் ஒரு அன்பான ஹாய். என் கண்ணில் கண்ணீர் வர வச்ச ஒரு சில படங்கள்ல இதுவும் ஒன்று, a moment to remember. இப்ப நம்ம பார்க்க போற படத்துல வர நிலைமை எந்த காதலனுக்கும் வரக்கூடாது, எந்த புருஷனுக்கும் வரக்கூடாது. ஏன்னா ஞாபகங்களை மறக்கடிக்கிற அல்சைமர் நோயினால கல்யாணம் ஆனதையே மறந்து ஹீரோயின் ஹீரோ விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க. எல்லா ஹஸ்பண்டும் மிஸ் பண்ணாம இந்த படத்தை பாருங்க. ரொம்ப சென்டிமெண்டா, ரொமான்டிக்கா, ஃபீலிங்ஸா இருக்கும். வாங்க கதைக்குள்ள போலாம்.
இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீன்ல ஹீரோயின் அவங்களுடைய பாய் ஃப்ரெண்டுக்காக ரொம்ப நேரமா ரயில்வே ஸ்டேஷன்ல காத்துக்கிட்டு இருப்பாங்க. எதுக்கு காத்துக்கிட்டு இருப்பாங்கன்னா, பாய் ஃப்ரெண்டு வந்த உடனே அவங்க கூட அந்த ஊரை விட்டு போயிடலாம் அப்படின்னு காத்துக்கிட்டு இருப்பாங்க. நம்ம ஹீரோயினோட பேரு சுஜி. இப்பதான் தெரிய வருது அவங்களுடைய பாய் ஃப்ரெண்ட் இவங்களை ஏமாத்திட்டாரு. அவன் ஏன் ஏமாத்தினான்னா, அவன் ஏற்கனவே கல்யாணமானவன், அவங்க கூட போயிடலான்னு தான் நம்மளுடைய ஹீரோயின் ரயில்வே ஸ்டேஷன்ல காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா என்ன காரணத்தினாலேயோ அந்த காதலன் வரல. இவங்க அவமானத்துல கதறி அழுகுறாங்க. அப்புறம் அந்த ரயில்வே டிக்கெட்டை தூக்கி வீசிட்டு ஒரு கடைக்குள்ள போய் கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு காசு கொடுத்துட்டு வெளியே போயிடுறாங்க. அப்பதான் ஞாபகம் வருது, அடடா கூல் ட்ரிங்க்ஸ் எடுக்காம வந்துட்டோமே அப்படின்னு திரும்பி அந்த கடைக்கு போறாங்க. அங்க பார்த்தா இவ வாங்கினா அதே கூல் ட்ரிங்க்ஸ வேற ஒருத்தன் கையில வச்சுக்கிட்டு இருப்பான். பாக்குறதுக்கு பிச்சைக்கார மாதிரி இருக்கான். அவன் குடிக்கலாம் அப்படின்னு போறப்ப நம்ம ஹீரோயின் அந்த கூல் ட்ரிங்க்ஸை புடுங்கி குடிச்சிடுறாங்க. அந்த பிச்சைக்காரன் ஒண்ணுமே சொல்லல, அமைதியா அப்படியே முறைச்சு பாக்குறான். அடுத்த சீன்ல ஹீரோயின் பஸ்ல ஏறுறாங்க. டிக்கெட் வாங்கலாம்னு காசை எடுக்கிறாங்க. அப்பதான் ஞாபகம் வருது, அடடா கடையிலேயே பர்ஸை வச்சுட்டோமே அப்படின்னு. திரும்பி அந்த கடைக்கு ஓடுறாங்க. அங்க பார்த்தா நம்ம கேஷியர் அவங்களுடைய கூல் ட்ரிங்க்ஸையும் பர்ஸையும் எடுத்து வைக்கிறாங்க. அடடா எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு வெளியே ஓடி வந்து அவனை தேடுறாங்க. ஆனா அவன் அங்க இல்ல, அவன் எங்கேயோ போயிட்டான்.
அடுத்த சீன்ல ஹீரோயின் ஃபேமிலியோட உட்காந்து சாப்பிட்றத காட்டுறாங்க. யாருமே எதுவும் கேட்கலீங்க, ஏமா இப்படி பண்ண அப்படின்னு. இங்கதான் ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். நம்ம ஹீரோயின் சாதாரண ஆள் இல்லைங்க, மிகப்பெரிய பணக்கார ஃபேமிலி. அவங்க அப்பா கன்ஸ்ட்ரக்ஷன் பிசினஸ்ல இருக்கார். காலையில சாப்பிட்டு முடிச்சுட்டு ரெண்டு பேரும் கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டுக்கு போறாங்க. வாமா கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டை பார்த்துட்டு வந்துடலாம். இல்லப்பா அங்க ரொம்ப டஸ்டா இருக்கும், நான் வரல அப்படின்னு ஹீரோயின் சொல்லிடுறா. ஹீரோயினோட அப்பா சைட்டுக்குள்ள வந்ததுமே எல்லாருக்கும் ப்ரோக்ராம் கொடுக்குறாரு. தம்பி நீ அதை பண்ணு, தம்பி இதை பண்ணு, இது என்னாச்சு அது என்னாச்சுன்னு கேட்டுக்கிட்டு வந்துகிட்டே இருக்காரு. அப்பா அங்க ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இவன் பேர் தான் சியோல். இவன் வேற யாரும் இல்லைங்க, நம்ம ஹீரோ. இப்போதைக்கு ஒரு கட்டடத்துல ஒரு தொழிலாளியா ஒரு ஃபோர்மேனா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். கூடவே ஆர்கிடெக்ட் படிச்சுட்டு வர்றான். பெரிய ஆர்கிடெக்ட் ஆகணும்னு அவனுக்கு ஆசை.
என்னடா நேற்று பிச்சைக்காரமா இருந்தா பாக்குறதுக்கு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணும். இனிமேல் நம்ம ஹீரோ செய்யற ஒவ்வொரு சம்பவம் ரொம்ப மாசா இருக்கும். இப்ப ஹீரோயினோட அப்பா வந்து கேக்குறாரு, ஏன் என்ன பிரச்சனை, எதுக்காக சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க? அதுக்கு மேனேஜர் சொல்றாரு, சார் இவன் ரொம்ப ஓவரா பேசுறான், இந்த பில்டிங் இன்னும் காங்கிரீட் போடுற அளவுக்கு ரெடி ஆகல, அதனால இப்ப காங்கிரீட் போட்டா ஸ்ட்ராங்கா இருக்காது அப்படின்னு சொல்றான் சார். அதுக்கு ஹீரோயினோட அப்பாவும், இல்ல இல்ல நாம இன்னைக்கு போடாம விட்டுட்டோம்னா நம்மளுக்கு நிறைய லாஸ் ஆயிரும், அதனால காங்கிரீட் இன்னைக்கு போட்டுதான் ஆகணும் அப்படின்னு ஹீரோவோட அப்பாவும் சொல்றாரு. நம்ம ஹீரோவுக்கு இதுல விருப்பமே இல்லை, நான் வேலையை விட்டு போறேன் போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கோவமா வெளியே போறான். யாருமே இப்படி பண்ண மாட்டாங்க. ஆனா நம்ம ஹீரோ இந்த மாதிரி தொழில் பக்தியோட இருக்கான். பாருங்க விதி எப்படி விளையாடுதுன்னு. அவன் அப்படியே நடந்து போய்கிட்டு இருப்ப காருக்குள்ள இருந்து நம்ம ஹீரோயின் அவனை பார்த்துட்டே இருப்பாங்க. அடாடா இவனை எங்கேயோ நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோமே அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் நம்ம ஹீரோயின் அவங்களுடைய ஆபீஸ்க்கு போவாங்க. இவங்க ஒரு ஃபேஷன் டிசைனர், ஒரு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுடைய ஆபீஸ்க்கு இப்ப செட்டப் போய்கிட்டு இருக்கும் இன்டீரியர். ஆனா அவங்க பாஸ் சொல்லுவாங்க, ஒரு இன்டீரியர் செட்டப் பண்ற ஒருத்தன் என்னை ஏமாத்திட்டு போயிட்டான், வேலையை பாதியிலே விட்டுட்டு போயிட்டான் அப்படின்னு ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருப்பாரு. அதுக்கு நம்ம ஹீரோயின் அவங்க அப்பா கிட்ட போன் பண்ணி, எனக்கு ஒரு ஆள் வேணும் இன்டீரியர் ஒர்க் பண்றதுக்கு அப்படின்னு கேட்பாங்க. அவங்க அப்பாவும் ஒருத்தன் இருக்கான், ஆனா அவன் ரொம்ப கோபக்காரன், வேற வழி இல்லை, அவனையே நான் அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு இன்டீரியர் ஒர்க் பண்றதுக்கு ஒருத்தன் வர்றான். வேற யாரும் இல்லைங்க, நம்ம ஹீரோ சியோல் தான் வர்றான். நம்ம ஹீரோயினுக்கு ஒரே ஷாக் ஆயிருது, என்னடா நான் தான் இவனை சுத்தி சுத்தி வர்றேனா இல்ல இவன் என்ன சுத்தி சுத்தி வர்றானா அப்படின்னு ஒரே ஷாக்கா இருக்கு. அப்படியே அவன் வேலை செய்யறத அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கா. கொஞ்ச நேரம் கழிச்சு சரி ஓகே போய் ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் குடிப்போமே அப்படின்னு மறுபடியும் போய் ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் எடுக்கிறதுக்காக போறான். இங்கதாங்க ஒரு ட்விஸ்ட். நம்ம ஹீரோ ஹீரோயினை பழி வாங்குறதுக்காக டக்குன்னு அந்த கூல் ட்ரிங்க்ஸை இவன் எடுத்து குடிக்கிறான். இது என்னங்க சின்ன பசங்க விளையாட்டு மாதிரி அப்படின்னு நம்மளுக்கு தோணும். அப்ப நம்ம ஹீரோயின் எதுவுமே சொல்லாம அமைதியா பாக்குறா. அன்னைக்கு வேலை முடிஞ்சு ஹீரோயின் போறா. அப்ப டக்குன்னு எங்கிருந்தோ ஒருத்தன் நம்ம ஹீரோயினோட ஹேண்ட்பேக்கை புடுங்கிட்டு வண்டியில போறான். சரியான திருட்டு பாய். அப்ப நம்ம ஹீரோ டக்குன்னு அதை பார்த்துட்டு அவனுடைய கார் டோரை மாசா ஓபன் பண்ணி விடுறான். அந்த திருட அப்படியே கீழே விழுகிறான். நம்ம ஹீரோ ஆள் தாங்க பாக்குறதுக்கு ரொம்ப ரக்குடா இருக்கான். ஆனா கீழே விழுந்த பொருள்லாம் இப்ப ஹீரோயினுக்கு எடுத்து தர்றதுக்கு ஹெல்ப் பண்றான். இப்ப ஹீரோயினுக்கு ஒரே சந்தோஷம், சிரிச்சுக்கிட்டே ரொம்ப கியூட்டா thank you அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவன் எதுவுமே சொல்லல. ஹீரோ அப்படியே திரும்பி நடந்து போறான். சார் ஒரு நிமிஷம் நில்லுங்க, எனக்கு கார் வரல, லிஃப்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவோட கார்ல ஹீரோயின் ஏறிக்குவாங்க. அங்க ஒரு சரியான காமெடிங்க. கண்ணாடி கதவு எல்லாம் உடஞ்சிருக்கும் கார்ல. ஹீரோயினுக்கு தலையில பெல்ட் எல்லாம் போட்டு விட்டுருவாங்க. நம்ம ஹீரோயினுக்கு அந்த கார்ல போறதுக்கு ரொம்ப பயமா இருக்கும்.
இப்பதான் நம்ம தலைவி ரொம்ப கிளுகிளுப்பா இருக்காங்களே, அதனால நல்லா மேக்கப் எல்லாம் போட்டுட்டு ஹீரோ வர்றதுக்காக மேடம் வெயிட்டிங். ஆனா நம்ம ஹீரோ அங்க வரல. அதனால நேரா ஹீரோ ஒர்க் பண்ற அந்த பழைய சைட்டுக்கே போறாங்க. அங்க நம்ம ஹீரோ ஃப்ரெண்ட்ஸோட சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான் ஜாலியா. கூட வந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஹீரோயினை கிண்டல் அடிப்பாங்க. ஏய் சும்மா இருங்கடி, நானே போய் ஹீரோ கிட்ட எப்படி பேசுறதுன்னு தெரியாம இருக்கேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்லிட்டு இருப்பாங்க. இப்ப இவ போய் பேசுவா, எப்படி இருக்கீங்க, பிசினஸ் எல்லாம் எப்படி போகுது அப்படின்னு என்னென்னமோ வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பா. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து தனியா பேசிட்டே இருப்பாங்க. அப்படியே அவங்க ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுறாங்க. எங்க போனாலும் ஒன்னா இருக்காங்க, ஒன்னா விளையாடுறாங்க, பேசி பேசியே அவங்களுக்குள்ள செட் ஆயிடுது. அவன் ஒரு வேலைக்காரன், நம்ம ஒரு பணக்காரி அப்படின்லாம் அந்த ஹீரோயின் நினைக்கல. ரொம்ப சந்தோஷமா இருக்கிறா. இப்படியே நாட்கள் போயிட்டு இருக்கு. ஹீரோயின் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறத பாக்குற அவங்க அப்பா ஏதோ ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு போல, எதுக்காக இவ்வளவு சந்தோஷமா இருக்க அப்படின்னு அவங்க அப்பா கேக்குறாரு. ஒரு பையன் எனக்கு பிடிச்சிருக்குப்பா, அவன் ஒரு ஆர்கிடெக்ட் அப்படின்னு சொல்றா. சரிம்மா, உனக்கு பிடிச்சிருக்கலாம், ஆனா நம்ம குடும்பத்துக்கு நல்ல பையனா, எனக்கு அப்புறம் உன்னை நல்லா பாத்துக்குவானா அப்படின்னு நான் பார்க்கணும் இல்லையா, நான் அவனை மீட் பண்ணணும், ஒரு நாள் வீட்டுக்கு சாப்பிடுற கூப்பிடு அப்படின்னு சொல்லுவார். இவளுக்கும் ரொம்ப சந்தோஷமாயிரும். சரி ஓகேங்கப்பா அப்படின்னு சொல்லுவா. சரி, இந்த சந்தோஷமான விஷயத்த ஹீரோ கிட்ட சொல்லணுமே அப்படின்னு ஹீரோயின் வேக வேகமா போவா. நம்ம ஹீரோ அந்த நேரத்துல விளையாண்டுகிட்டு இருப்பான். ஒவ்வொரு பாலையும் கோபமா பறக்க விட்டுக்கிட்டே இருப்பான். டேய் மரமண்டை, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, எங்க அப்பா உன்னை பார்க்கணும்னு சொல்றாரு, எங்க வீட்டுக்கு இன்னைக்கு சாப்பிடவா அப்படின்னு ஹீரோயின் சொல்றாங்க. இத கேட்ட உடனே ஹீரோக்கு தெரிஞ்சு போச்சு எதுக்காக கூப்பிடுறாங்க அப்படின்னு. பையன் படிச்சிருக்கானா, பணம் காசு இருக்கா அப்படின்னு பாக்குறதுக்கு தான் ஒரு அப்பா கூப்பிடுவாரு அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு அதுக்கு அவன் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லுவான். நம்ம ஹீரோயின் ரொம்ப கெஞ்சி கேக்குறா. ஹீரோ போற இடத்துக்கு எல்லாம் பின்னாடியே போய் கேட்டுக்கிட்டே இருக்கா. அடுத்த சீன்ல நம்ம தலைவனுக்கு வேலைக்காக ஒரு இன்டர்வியூ கிடைக்குது. நம்ம தலைவி தான் பெரிய ஃபேஷன் டிசைனர் ஆச்சே, ஒரு ட்ரெஸ் ரெடி பண்ணி ஹீரோவுக்கு கொடுக்குறா. எப்பா என்ன ட்ரெஸ்ஸுங்க, நம்ம தலைவன் அந்த ட்ரெஸ்ல கலக்கிறான் பாக்குறதுக்கு. நம்ம கல்யாணத்துக்கும் இப்படிதாங்க ட்ரெஸ் எடுத்து போடணும், எத்தனை ஆயிரம் செலவானாலும் பரவாயில்ல. நம்ம ஹீரோவும் இன்டர்வியூக்கு போயிட்டு வர்றான். அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் நைட்டு டின்னருக்கு ஹோட்டலுக்கு போறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டே இருக்கையில டக்குன்னு பார்த்தா நம்ம ஹீரோயினோட ஃபேமிலியே மொத்தமா அங்க வந்துருவாங்க. இது எல்லாமே நம்ம தலைவியோட ஏற்பாடு தாங்க. நம்ம ஹீரோயினோட அப்பா பாக்குறாரு, யார் அந்த பையன் அப்படின்ட்டு.
ஹீரோயின் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க, இவங்க தான் அப்பா, இவங்க தான் பையன் அப்படின்னு. ஹீரோவும் ஷாக் ஆகுறாரு, ஹீரோயினோட அப்பாவும் ஷாக் ஆகுறாரு. சரி இனி சோலி முடிஞ்சு அப்படின்னு ஹீரோ எந்திரிச்சு போலான்னு நினைக்கிறப்ப ஹீரோயின் அவன் கையை பிடிச்சி உட்கார வச்சுட்டு, சரி எனக்கு பாத்ரூம் வருது, நான் போயிட்டு வெளியில கொஞ்சம் ஃப்ரெஷ் ஏர் வாங்கிட்டு வர்றேன் அப்படின்ட்டு போவா. யாராவது இந்த இடத்துல ஹீரோவை தனியா விட்டுட்டு போவாங்களா? ஹீரோயினோட ஃபேமிலி அவனை மாத்தி மாத்தி கேள்வி கேட்கறாங்க, உங்க அப்பா அம்மா யாரு, சொந்த வீடு இருக்கா அப்படின்னு. அப்ப நம்ம ஹீரோ, நான் ஒரு அனாதை, எனக்கு வீடு இல்லை அப்படின்னு சொல்லுவான். அப்படின்னா என் பொண்ணை விட்டுட்டு வேற யாராவது லவ் பண்ணு, லவ் பண்றதுக்கு முன்னாடி அந்த ஃபேமிலி யாரு, அந்த பொண்ணோட பேக்ரவுண்ட் என்ன அப்படின்னு தெரிஞ்சுட்டு லவ் பண்ணு அப்படின்னு அவங்க அப்பா கோவமா சொல்லுவாரு. அவங்க அப்பா சொல்றதுலயும் நியாயம் இருக்கு, இனி நான் ஹீரோயினை பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அங்கிருந்து போகலாம் அப்படின்னு பாக்குறான். அப்ப பார்த்தா வெளியில ஒரே சத்தம், வெளியே மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. எல்லாரும் அங்க ஓடி போய் பாக்குறாங்க. வேற யாரும் இல்லைங்க, நம்ம ஹீரோயின் தான் கீழே மயங்கி கிடப்பா. அப்ப நம்ம ஹீரோ ஓடி வந்து அவளை தூக்கி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறான். ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஹீரோவை ஹீரோயின் வந்து கட்டி பிடிச்சுக்கிறாங்க. அவங்க அப்பா பாக்குறாரு, இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில இருக்கிற அன்பை பார்த்துட்டு சரி நம்ம பொண்ணுக்கு இவன் தான் கரெக்டான மாப்பிள்ள அப்படின்னு முடிவெடுக்கிறாரு. அப்புறம் நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் கல்யாண ட்ரெஸ்ல அப்படியே கலக்குறாங்க. அவங்களுடைய கல்யாணம் ரொம்ப சிம்பிளா நடந்து முடியுது. கல்யாணம் முடிஞ்சிடுச்சு, அவங்க லைஃப் ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. ஹீரோயினோட ஃபேமிலியில எல்லாரும் ஏத்துக்கிறாங்க. ஒரு நாள் நம்ம ஹீரோ வேலை செய்யற சைட்டுக்கு ஹீரோயினோட அப்பங்காரன் ஒரு ஃப்ரெண்டை கூட்டிட்டு வர்றான். அந்த ஃப்ரெண்டு சொல்றான், என்கிட்ட ஒரு பெரிய இடம் இருக்கு, அதுல ஃபார்ம் ஹவுஸ் கட்டணும், அதுக்கு ஏதாவது பிளான் போட்டு கூட அப்படின்னு கேக்குறாங்க. நம்ம ஹீரோ எப்படியோ கஷ்டப்பட்டு ஒரு நல்ல டிசைனை ரெடி பண்ணிடுறான். எல்லாருக்கும் பிடிச்சி போயிருது. அந்த பில்டிங்கான ஆர்டரும் கிடைச்சிருச்சு. இந்த விஷயத்த ஹீரோயின் கிட்ட சொல்றான். ஹீரோயினும் ரொம்ப சந்தோஷப்படுறா. இப்பதாங்க படத்திலேயே பெரிய ட்விஸ்ட். ஒரு நாள் நைட்டு நம்ம ஹீரோயின் வீட்டுக்கு வந்துட்டு இருக்கா. அப்ப அவளுக்கு வர்ற வழி எப்படின்னு தெரியல, மறந்து போச்சு. அப்புறம் அப்படி இப்படின்னு எப்படியோ கண்டுபிடிச்சு ஒரு வழியா வீடு வந்து சேர்றா. இது நம்ம வீடு தானா அப்படின்னு ஹீரோயின் யோசிச்சுட்டே இருக்கா. அப்ப டக்குன்னு ஹீரோ பின்னாடி வர்றான். அப்பதான் நம்ம ஹீரோயினுக்கு உசுரே வருது. இப்படி மெமரி லாஸ் பிரச்சனை வர்றதுனால ஹீரோயின் ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக் பண்ணலான்ட்டு போறாங்க. அப்ப டாக்டர் கேக்குறாரு, ரீசன்ட் டேஸ்ல உங்களுக்கு ஏதாவது மன அழுத்தமான விஷயம் இருந்திருக்கா அப்படின்னு. ஆமாங்க, எனக்கு மன அழுத்தம் இருந்திருக்கு. ரீசன்ட் டேஸ்ல ஒரு பிரேக்கப் ஒண்ணு நடந்தது. அதுக்கப்புறம் இப்ப நான் ஒரு மேரேஜ் பண்ணியிருக்கேன். என்ன ஒரு பாய் ஃப்ரெண்ட் நம்ப வச்சு ஏமாத்திட்டான். அதுக்கு டாக்டர் சொல்றாரு, நீ எதுக்கு அடுத்த வாரம் வாமா, MRI scan எல்லாமே எடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு.
ஹீரோயின் ஹாஸ்பிட்டலுக்கு போனதை ஹீரோ கிட்ட சொல்லாம மறைக்கிறா. அடுத்த வாரம் ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போதுதான் டாக்டர் சொல்றாரு, ஏமா உன்னை நான் போன வாரமே வர சொன்னனே, எதுக்கு இப்ப 2 வாரம் கழிச்சு வர்ற அப்படின்னு கேக்குறாரு. அப்பதான் அவளுக்கு தெரியுது, அவளுக்கு மெமரி கொஞ்சம் கொஞ்சமா மறந்துடுது. அப்புறம் டாக்டர் ஹீரோயினுக்கு வேணுங்கிற எல்லா டெஸ்டும் எடுப்பாரு. அடுத்த சீன்ல ஆபீஸ்க்கு போறா. அங்க பார்த்தா இவளோட எக்ஸ் லவர் ஆபீஸ்ல உட்காந்துட்டு இருப்பான். இவளுக்கு ஒரே ஷாக். அப்புறம் அவன் சொல்லுவான், எனக்கு டைவர்ஸ் ஆயிடுச்சு, நான் இப்ப சிங்கிளா தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றான். ஆனா அவன் கூட பேச பிடிக்காம இவ வெளியே ஓடி போயிடுறா. அப்புறம் ஒரு நைட்டு நம்ம ஹீரோயின் போட்டோஸ்க்கெல்லாம் பசை போட்டு ஒட்டிக்கிட்டு இருப்பா. அதுக்கப்புறம் என்ன நினைச்சானே தெரியாது, திடீர்னு எந்திரிச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ள போய் எதையோ தேடுவா. அப்புறம் மறுபடியும் வந்து யார் இங்க கம் போட்டு போட்டோ ஒட்டினதுன்னு கேட்பா. ஹீரோக்கு இப்பதான் ஞாபகம் வருது, ஆமா நீ ஹாஸ்பிட்டல் போனே இல்ல, அப்ப டாக்டர் என்ன சொன்னாரு அப்படின்னு கேக்குறான். டாக்டர் ஒன்னும் சொல்லலீங்க, தூங்குனா சரியாயிடும் அப்படின்னு சொன்னாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் இப்ப ஹாஸ்பிட்டலுக்கு போறா. டாக்டர் சொல்றாரு, உனக்கு அல்சைமர் டிசீஸ் இருக்கு அப்படின்னு. இதை கேட்டுட்டு அவ ஆச்சரியப்படுறா, இந்த நோய் என்ன பண்ணும் அப்படின்னு கேக்குறா. அப்ப டாக்டர் சொல்றாரு, இந்த டிசீஸ் வந்ததுன்னா ஒருத்தர் வந்து தன்னுடைய பழைய ஞாபகத்தை எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா மறந்துட்டே இருப்பாங்க. அப்புறம் சில வருடங்கள்ல நெருக்கமா யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்களையே மறந்துடுவாங்க.
டாக்டர், எனக்கு 27 வயசு தான் ஆகுது, எனக்கு எப்படி இது நடந்தது, இது எந்த ஏஜ்ல வேணாலும் வரலாமா அப்படின்னு டாக்டர் சொல்லுவாரு. அப்புறம் அந்த ஆஸ்பத்திரி விட்டு வெளியே ஹீரோயின் வர்றாங்க. எனக்கா இப்படி நடந்துருச்சு, என் வாழ்க்கையே முடிஞ்சிடுச்சு அப்படின்னு பயங்கரமா அழுகுறாங்க. இனி எப்படி வாழ போறனோ, என்ன தலையெழுத்தோ அப்படின்னு வீட்டுக்கு போறாங்க. ஹாஸ்பிட்டல்ல நடந்ததை எதையும் ஹீரோ கிட்ட சொல்லல. நான் இனிமேல் வேலைக்கு போகலைங்க, அந்த ஆபீஸ்ல வேலை செய்யறதுக்கு எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லுவா. அவனும் சரி அதனால என்ன அப்படின்னு ஓகே சொல்லிடுவான். நாளுக்கு நாள் இவளுடைய ஹெல்த் ரொம்ப மோசமாயிட்டே போகுது. ஒரு நேரத்துல ஹீரோக்கு சாப்பாடு வைக்கும் போது 2 டிஃபன் பாக்ஸ்லயும் சாப்பாட்டே வச்சிருவாங்க, குழம்பே ஊத்துல. எல்லாரும் பார்த்து சிரிக்கிறாங்க. ஆனா நம்ம ஹீரோ கோபப்படவே இல்லை. நம்ம ஹீரோ ஹீரோ தாங்க, ஹீரோயினுக்கு தான் ஏதோ ஆயிடுச்சோ அப்படின்னு யோசிக்கிறான். அப்புறம் இவன் அந்த டாக்டர்கிட்ட போய் கேக்குறான், என்ன ஆச்சு அப்படின்னு. அப்ப டாக்டர் எல்லா உண்மையும் சொல்லிடுறாருங்க. உடனே ஹீரோ டென்ஷன் ஆயிட்டு, இது ஏன் நீங்க என்கிட்ட சொல்லல, நீங்க என்கிட்ட சொல்லி இருந்திருக்கணும்ல, ஒருவேளை நீங்க பொய் சொல்றீங்களா, என் பொண்டாட்டிக்கெல்லாம் அப்படி கிடையாது அப்படின்னு சண்டைக்கு போயிடுறான். அப்புறம் டாக்டர் சொல்றாரு, என்னுடைய ஒய்ஃபுக்கு இந்த மாதிரி தான் அல்சைமர் நோய் வந்துச்சுப்பா, கொஞ்ச நாள்ல எல்லாத்தையும் மறந்துடுவாங்க. என்னை பார்த்து யாருன்னு கேட்டா பாரு ஒரு சமயத்துல நான் அப்படியே நெஞ்சொடஞ்சு போயிட்டேன். இதை கேட்ட நம்ம ஹீரோ ரொம்ப கஷ்டப்படுறாரு. அப்புறம் அடுத்த சீன்ல ஹீரோயின் எங்க போறான்னே தெரியல, திடீர்னு கீழே விழுறா. அங்கிருந்த போலீஸ்காரர் வந்து, மேடம் நீங்க எங்க போகணும், வாங்க நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருப்பாரு.
நம்ம ஹீரோயினுக்கு சுத்தமா எதுவுமே ஞாபகம் இல்ல. இப்ப பார்த்து எதுக்கால அவனுடைய பாய் ஃப்ரெண்டு வர்றாங்க. முதல்ல ஒரு கல்யாணமான பையனோட ஓடி போலான்னு இருந்தாங்க பாத்தீங்களா, அந்த எக்ஸ் சார்லஸ் வர்றான். எதுவுமே ஞாபகம் இல்லாம இருந்த ஹீரோயின் திடீர்னு அவனை பார்த்தோன்னே இவளுக்கு பழைய ஞாபகம் எல்லாம் வந்துருச்சு. ரெண்டு பேரும் போய் ஒரு பெஞ்சில உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப இந்த சார்லஸ் பையன் சொல்றான், சே நம்ம ரெண்டு பேரும் 2 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தோமோ நம்ம அப்படியே இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்றான். இது என்னடா அது, அப்ப நம்ம 2 வருஷமா மீட் பண்ணலையா அப்படின்னு யோசிக்கிறா. அப்பதாங்க அவளுக்கு திடீர்னு ஞாபகம் வருது, என்னுடைய ஹஸ்பண்ட் சியோல் தானே, இவங்க கூட நான் எதுக்கு உட்காந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு உடனே அங்கிருந்து எந்திரிச்சு ஓடி போய் ஒரு டாக்ஸி பிடிச்சு வீட்டுக்கு போலான்னு பாக்குறா. ஆனா எங்க போறதுன்னு தெரியாம இவங்க ரெண்டு பேரும் எப்ப விளையாடுவாங்கல்ல அந்த இடத்துல இருக்கா. ஹீரோ தேடிக்கிட்டே அந்த இடத்துக்கு வந்துடுறான். அப்ப ஹீரோயின் சொல்றா, உனக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சு போச்சுல்ல, கொஞ்சம் கொஞ்சமா நான் எல்லாத்தையும் மறந்துடுவேன், எல்லாமே போச்சு, என் வாழ்க்கையை விட்டு போயிரு, நீயாவது நல்லா இரு போ அப்படின்னு சொல்றான். ஏய் லூசு, நீ தாண்டி என் உசுரு, நான் எதுக்குடி உன்னை விட்டு போறேன், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ என்ன மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன், நான் உன்னை நல்லா பாத்துக்குவேண்டி, வாழ்க்கையை மறுபடியும் முதல்ல இருந்து வாழலாம் வா அப்படின்னு வீட்டுக்கு கூட்டிட்டு போறான். நம்ம ஹீரோவோட ஐடியா பாருங்க, எல்லாத்தையும் ஒரு நோட்ல எழுதி ஒரு பேப்பர்ல எழுதி வீடு பூரா ஒட்டி வச்சிடறான். அப்புறம் அப்பப்ப அவ எப்பெல்லாம் மறந்துடுறாளோ அதை படிச்சு படிச்சு ஞாபகப்படுத்திக்கிறா. மறுபடி வாழ்க்கை சந்தோஷமா போகுது. யாரோ வீட்டுக்கு வந்திருக்காங்களே அப்படின்னு ஒரு நாள் இவ கதவு நீக்க போறா. அங்க பார்த்தா இவளுடைய பழைய பாய் ஃப்ரெண்டு. இவளுக்கு தான் எது ஞாபகம் இல்லையே, சரி உள்ள வான்னு கூட்டிட்டு போய் பேசிட்டு இருக்கீல, அவன் சொல்றான், வா நம்ம ரெண்டு பேரும் வெளியே போய் தனியா பேசுவோம் அப்படின்னு அவன் கூப்பிடுறான். அப்ப நம்ம ஹீரோ ஜானி வீட்டுக்குள்ள வர்றான். அப்படியே அவனுக்கு ரத்தம் கொதிக்குது. சார்லஸ் இருக்கிறத பார்த்துட்டு ரொம்ப கடுப்பாகிறான். சார்லஸ்க்கு புரிஞ்சு போச்சு நம்மளை போட்டு தள்ள போறாங்க அப்படின்னு. பயங்கரமான சண்டை, நெஞ்சில எட்டி உதைக்கிறான். அவனை அப்படியே அடிச்சு வெளியே தள்ளுறான். அப்ப நம்ம ஹீரோயினோட ஃபேமிலி அங்க வர்றாங்க. அப்படியே ஷாக் ஆகுறாங்க அங்க நடக்கிறத பார்த்துட்டு. அப்ப ஹீரோயின் கீழே விழுகிறத பார்த்துட்டு எல்லா விஷயம் அவங்களுடைய ஃபேமிலிக்கு தெரிய வருது. இதுக்கு மேல உன்னால தனியா பாத்துக்க முடியாது, ரொம்ப கஷ்டமா இருக்கும், நீ ரொம்ப நல்ல பையன், இனி நாங்களே பாத்துக்கிறோம் அப்படின்னு ஹீரோயினோட அப்பா சொல்றாரு. இல்ல இல்லைங்க அங்கிள், நானே பாத்துக்கிறேன், என்னால பாத்துக்க முடியும் அப்படின்னு ஹீரோ சொல்றான். அவங்க என்ன பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு வந்து எதுவுமே தெரியாத மாதிரி ஹீரோயின் கேட்பா, என்ன இங்க நடக்குது அப்படின்னு. அப்ப அவளுக்கே தெரியாம பாத்ரூம் எல்லாம் போயிடுறா. உடனே அவ அவமானப்படக்கூடாது அப்படின்னு ஹீரோ அவளை வேக வேகமா உள்ள கொண்டு போய் வச்சு அவன் போட்டிருக்கிற சட்டையை கழட்டி சுத்தம் பண்றான். ஹீரோயின்னால தாங்கிக்கவே முடியல. ஐயோ என்னால என் புருஷன் இவ்வளவு கஷ்டப்படுறானே அப்படின்னு ரொம்ப அழுகுறா. அழுதுட்டே ஒரு லெட்டர் ஒன்னு எழுதுறா. My dear Johnny, நீ என்ன நல்லா பாத்துக்கிட்ட, ஆனா என்னால கஷ்டப்படுற, உன் வாழ்க்கையில கஷ்டப்படுறது எனக்கு பிடிக்கல, நீ ஒரு சிறந்த கணவன், அதனால நான் உனக்கு இன்னும் கஷ்டத்தை கொடுக்க விரும்பல அப்படின்னு ஒரு லெட்டர் ஒண்ணு எழுதி அங்கேயே வச்சுட்டு அவ வெளியே போயிடுறா.
அந்த லெட்டரை படிச்சுட்டு ஜானி ரொம்ப சோகமா இருக்கான். அப்ப ஹீரோயினுடைய அப்பா டைவர்ஸ் பேப்பரை கொண்டு வந்து அந்த பையன்கிட்ட கொடுத்து, இந்தாப்பா நீ கையெழுத்து போட்டுரு, இதுக்கு மேலே நீ கஷ்டப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்றான். அதுக்கு ஹீரோ சொல்றான், அவ என்னுடைய உயிர், நான் கையெழுத்து போட மாட்டேன், உங்களால அவளை எங்கிட்ட இருந்து பிரிக்க முடியாது, அவ தான் என்னுடைய வாழ்க்கையே அப்படின்னு சொல்லிடுறான். அப்புறம் நம்ம ஹீரோவளை எங்கெங்கேயோ தேடுறான், அவ கிடைக்க மாட்றான். அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு அவன் வீட்டுக்கு வரும் பொழுது ஒரு லெட்டர் ஒண்ணு வந்திருக்கு அவன் பேர்ல. யார் எழுதியிருக்கா என்ன அப்படின்னு பாத்துக்கிட்டு இருக்கையில அது வேற யார் இல்லைங்க, நம்ம ஹீரோயின் தான் எழுதியிருக்கா. எனக்கு உன்னுடைய ஞாபகம் ரொம்ப நாள் கழிச்சு வந்துச்சு, மறுபடியும் உன்னுடைய ஞாபகம் எனக்கு எப்ப வரும்னு தெரியல, அதனால உன் மேல பிரியப்பட்டு இந்த லெட்டர் எழுதுன அப்படின்னு சொல்லி ஹீரோயின் ஒரு லெட்டர் எழுதி போட்டிருப்பா. அந்த லெட்டர்ல இருந்த அட்ரஸை வச்சு அது எங்க இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சு நம்ம ஹீரோ அந்த இடத்துக்கு போறான். அந்த இடம் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல், இவளுக்கு தகுந்த மாதிரியே இருக்கு. ஏன்னா அவங்க அப்பா தான் பெரிய பணக்காரர் இல்லையா. ரொம்ப நாள் கழிச்சு ஹீரோயினை ஹீரோ பாக்குறான். என்ன அடையாளம் தெரியலையா அப்படின்னு ஹீரோ கேட்பான். இல்லையேங்க அப்படின்னு சொல்லும் பொழுது கூட இருக்கிற நர்ஸு ரொம்ப நல்ல நர்ஸு. 3 பேர் உட்காந்து சாப்பிட்டு இருக்கையில நம்ம ஹீரோ அழுவான் ஒரு இடத்துல. அதை பார்த்து மனசு தாங்காத அந்த நர்ஸ் என்ன சொல்லுன்னா, சரி நீங்க முதல் முதல்ல எங்க சந்திச்சீங்களோ அங்க மறுபடியும் ஒரு இடம் சந்திச்சு பார்ப்போம், அப்ப ஹீரோயினுக்கு ஏதாவது ஞாபகம் வருதா அப்படின்னு பார்க்கலான்னு ஒரு ஐடியா கொடுப்பா. சரி ஓகே அப்படின்னு ஒரு செட்டிங் நடக்குது. இதுக்கு முன்னாடி அவங்க ஒரு ஷாப்பிங் மார்க்கெட்ல மீட் பண்ணிருப்பாங்க இல்லையா, அங்கேயே கூட்டிட்டு போறாங்க. நம்ம ஹீரோ கதவை திறந்து ஹீரோயினை உள்ள கூப்பிடுறான். கையில அவங்களுடைய பழைய ஜூஸ் பாட்டில குடுக்கறான். ஹீரோயினுக்காக அவங்க மொத்த ஃபேமிலியுமே நடிக்கிறாங்க. உடனே ஹீரோயினுக்கு இது என்ன நான் சொர்க்கத்துல இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீலிங் ஆகுது அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா அவளுக்கு ஞாபகம் திரும்ப வருது. உடனே ஹீரோ இவளை ஜீப்ல ஒரு லாங் டிரைவ் கூட்டிட்டு போறான். ஃபர்ஸ்ட் டைம் ஹீரோ வந்து ஹீரோயின் கிட்ட I love you அப்படின்னு சொல்றான். இதை கேட்டுட்டு ஹீரோயின் ஃபர்ஸ்ட் டைம் ரொம்பவுமே மனசு உருகி போறாங்க. டாக்டர் ஒரு தடவை சொல்லியிருப்பார், அவருடைய பொண்டாட்டிக்கு எப்போ ஒரு தடவை 3 மணி நேரம் மட்டும் ஞாபகம் வந்தது அப்படின்னு. அதே மாதிரி நீ ஹீரோயினுக்கு எவ்வளவு நேரம் ஞாபகம் இருக்குன்னு தெரிய போறதில்ல, அது வரைக்கும் அவளை ரொம்ப மகிழ்ச்சியா வச்சுக்கணும்னு ஹீரோ அப்படியே போய்கிட்டே இருப்பான். அதோட இந்த கதை முடியுது. எப்படி இருந்ததுங்க நண்பர்களே இந்த கதை? இந்த படத்தை மட்டும் பார்த்துட்டா எல்லா புருஷனும் அவனுடைய பொண்டாட்டிய ரொம்பவுமே லவ் பண்ணி வாழ்க்கைய ரொம்பவுமே சந்தோஷமா ஓட்டுவாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கதை எடுத்துட்டு வந்து உங்களை அடுத்த முறை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.